உற்சாகமாக தான் இருக்கு. சத்தமா சொல்லுங்க அல்லேலூயா. அல்லேலூயா. என் சத்தத்துக்கு மேல சொல்லணும் அல்லேலூயா. ஏன் அல்லேலூயா சொல்றோம்னா, நான் ஜெபிக்க ஜெபிக்க எங்க வீட்டுக்காரர் தலையசைப்பாரா? ஜெபிக்க ஜெபிக்க எங்க அம்மா தலையசைப்பாங்களா? அசைப்பாங்க. அதிகமாக ஜெபிச்சா தூங்கி தூங்கி அசைப்பாங்க. ஆனால் ஜெபிக்க ஜெபிக்க என்னுடைய காரியத்தை சொல்ல சொல்ல யார் தலையசைப்பா? அவர் தலை அசைக்கும் போது அவர் எப்படி இறங்கி வருவார்? அவர் அக்கினியா இறங்கி வந்து பதில் தருகிற தேவன். பாப்பாரு, கொஞ்சம் கிள்ளி பாப்பாரு, அசையிலையா, இன்னும் என் பிள்ளைய சீண்டி பார்க்குறியா, நான் இறங்குற அக்கினியான்னு சொல்லிட்டு இன்னைக்கு எனக்காக நான் ஜெபித்த காரியத்தில் நான் என் தூசியை விட்டு எழுந்திருக்கும் போது நிச்சயமாக எனக்காய் அவர் அக்கினியா இறங்கி வருவான்னு விசுவாசிக்கிறவங்க உற்சாகமா அலேலியா சொல்லுங்க, ஹல்லேலூயா. அவர் அக்கினியின் தேவன், அவர் நம்ம கூட இருக்கிறார். நாம் ஒரு காலம் எந்த சூழ்நிலையை பார்த்து பயப்படக்கூடாது, ஏனெனில் அவர் அக்கினியின் தேவன். ஹல்லேலூயா. மறுபடியும் ஒரு விசை பாடல் ஆராதனை நடத்தின கரங்களை தட்டி சத்தமாக கரங்களை தட்டி ஸ்தோத்தரிப்போம். ஸ்தோத்திரம். இப்பொழுதும் நம் மத்தியில் இருக்கிற சுஜா சிஸ்டர் ஒரு கவிதையை வந்து வாசிப்பாங்க.
அல்லேலூயா. அறிவில் தூசி, ஆன்மாவில் தூசி, அறிவில் தூசி, ஆன்மாவில் தூசி, இரக்கத்தில் தூசி, ஈவதிலும் தூசி, இரக்கத்தில் தூசி, ஈவதிலும் தூசி, உரையாடல்களில் தூசி, ஊராரின் பேச்சுக்களிலும் தூசி, உரையாடல்களிலும் தூசி, ஊராரின் பேச்சுக்களிலும் தூசி, எழுவதில் தூசி, ஏளனத்தால் தூசி, எழுவதில் தூசி, ஏளனத்தால் தூசி, ஐயையோவில் தூசி, ஐயையோவில் தூசி, ஒழுக்கத்தில் தூசி, ஓரத்தில் தூசி, ஔடதத்திலும் தூசி, ஒழுக்கத்தில் தூசி, ஓரத்தில் தூசி, ஔடதத்திலும் தூசி, கண்களில் தூசி, கண்களால் காண்பதில் தூசி, கண்களில் தூசி, கண்களால் காண்பதில் தூசி, சட்டத்திலும் தூசி, சாட்சி வாழ்க்கையிலும் தூசி, சட்டத்திலும் தூசி, சாட்சி வாழ்க்கையிலும் தூசி, ஞானத்திலும் தூசி, ஞானத்திலும் தூசி, ஞானத்திலும் தூசி, ஞானத்திலும் தூசி, டப்பாக்களிலும் தூசி, டாட் காம்களிலும் தூசி, டப்பா டப்பாக்களிலும் தூசி, டாட் காம்களிலும் தூசி, தராசிலும் தூசி, தானத்திலும் தூசி, தராசிலும் தூசி, தானத்திலும் தூசி, நட்பிலும் தூசி, நாவிலும் தூசி, நட்பிலும் தூசி, நாவிலும் தூசி, பண்பிலும் தூசி, பாசத்திலும் தூசி, பண்பிலும் தூசி, பாசத்திலும் தூசி, மனதிலும் தூ தூசி, மானிடர்களிலும் தூசி, மனதிலும் தூசி, மானிடர்களிலும் தூசி, ரபி வாழ்க என்பதிலும் தூசி, ராகேலின் தொழுகையிலும் தூசி, ரபி வாழ்க என்பதிலும் தூசி, ராகேலின் தொழுகையிலும் தூசி, லௌகீக வாழ்க்கையிலும் தூசி, லாபானின் ஊதியத்திலும் தூசி, லௌகீக வாழ்க்கையிலும் தூசி, லாபானின் ஊதியத்திலும் தூசி, வண்ண தொலைக்காட்சிகளிலும் தூசி, வான மண்டலங்களிலும் தூசி, வண்ண தொலைக்காட்சிகளிலும் தூசி, வான மண்டலங்களிலும் தூசி. தூசியோடு வாழ்ந்தவர்கள் வீழ்ந்தார்கள், தூசியை உதர்னவர்கள் எழும்பி பிரகாசித்தார்கள். தூசியோடு வாழ்ந்தவர்கள் வீழ்ந்தார்கள், தூசியை உதர்னவர்கள் எழும்பி பிரகாசித்தார்கள். எழும்பு சீயோனே எழும்பு, ஆவியின் கனிகள் ஒன்பதையும் தரித்துக்கொள். எழும்பு சீயோனே எழும்பு, ஆவியின் கனிகள் ஒன்பதையும் தரித்துக்கொள். சிறைப்பட்டு போன சீயோன் குமாரத்தியே, உன் கழுத்தின் கட்டுகளை அவிழ்த்துவிடு. சிறைப்பட்டு போன சீயோன் குமாரத்தியே, உன் கழுத்தின் கட்டுகளை அவிழ்த்துவிடு. நம் இதய தூசிகளை இயேசுவின் இரத்தத்தால் கழுவப்பட இடம் கொடுப்போம். நம் இருதய தூசிகளை இயேசுவின் இரத்தத்தால் கழுவப்பட இடம் கொடுப்போம். வாழ்க பெண்கள் ஐக்கியம், வாழ்க பெண்கள் பொறுப்பாளர்கள், வாழ்க பெண்கள் ஐக்கியம், வாழ்க பெண்கள் பொறுப்பாளர்கள், வாழ்க பொன்னேரி மண்டலம், வாழ்க போதகர் அம்மாக்கள், வாழ்க பொன்னேரி மண்டலம், வாழ்க போதகர் அம்மாக்கள். வாழ்க வாழ்கவே இயேசுவின் நாமம், வாழ்க வாழ்கவே இயேசுவின் நாமம். கன மகிமை இயேசுவுக்கே, ஆமேன். கன மகிமை இயேசுவுக்கே, ஆமேன்.
நான் வாழ்வது உமக்காக, உமது ஊழியம் செய்வதற்காக. நான் வாழ்வது உமக்காக, உமது ஊழியம் செய்வதற்காக. உமக்காக யாவையும் சகித்துக் கொள்வேனே, என் ஜீவனையும் பொருட்டாக நினைப்பதில்லையே. உமக்காக யாவையும் சகித்துக் கொள்வேனே, என் ஜீவனையும் பொருட்டாக நினைப்பதில்லையே. நீ தந்த ஊழியத்தை நிறைவேற்றிட, நீ தந்த ஊழியத்தை நிறைவேற்றிட ஆசையுடன் தினம் ஓடுகிறேன், ஆசையுடன் தினம் ஓடுகிறேன். நான் வாழ்வது உமக்காக, உமது ஊழியம் செய்வதற்காக. உடைந்து போன எந்தன் கூடாரத்தையே உமது கரத்தில் எடுத்து கட்டுவித்தீரே. உடைந்து போன எந்தன் கூடாரத்தையே உமது கரத்தில் எடுத்து கட்டுவித்தீரே. பாழானவைகளை சீர்படுத்தி விட்டீர், பாழானவைகளை சீர்படுத்தி விட்டீர். பயிர் நிலமாய் என்னை மாற்றி விட்டீர், பயிர் நிலமாய் என்னை மாற்றி விட்டீர். உமக்காக யாவையும் சகித்துக் கொள்வேனே, என் ஜீவனையும் பொருட்டாக நினைப்பதில்லையே. உமக்காக யாவையும் சகித்துக் கொள்வேனே, என் ஜீவனையும் பொருட்டாக நினைப்பதில்லையே. நீ தந்த ஊழியத்தை நிறைவேற்றிட, நீ தந்த ஊழியத்தை நிறைவேற்றிட ஆசையுடன் தினம் ஓடுகிறே, ஆசையுடன் தினம் ஓடுகிறே. நான் வாழ்வது உமக்காக, உமது ஊழியம் செய்வதற்காக. தொலைந்து போன என்னை தேடி வந்தீரே, உமது ஜீவன் கொடுத்து மீட்டு கொண்டீரே. தொலைந்து போன என்னை தேடி வந்தீரே, உமது ஜீவன் கொடுத்து மீட்டு கொண்டீரே. ஆகாதவன் என்று தள்ளின என்னை, ஆகாதவன் என்று தள்ளின என்னை மூளைக்கு தலைக்கல்லாய் மாற்றி விட்டீரே, மூளைக்கு தலைக்கல்லாய் மாற்றி விட்டீரே. உமக்காக யாவையும் சகித்துக் கொள்வேனே, என் ஜீவனையும் பொருட்டாக நினைப்பதில்லையே. உமக்காக யாவையும் சகித்துக் கொள்வேனே, என் ஜீவனையும் பொருட்டாக நினைப்பதில்லையே. நீ தந்த ஊழியத்தை நிறைவேற்றிட, நீ தந்த ஊழியத்தை நிறைவேற்றிட ஆசையுடன் தினம் ஓடுகிறே, ஆசையுடன் தினம் ஓடுகிறே.
நான் வாழ்வது உமக்காக, உமது ஊழியம் செய்வதற்காக. நான் வாழ்வது உமக்காக, உமது ஊழியம் செய்வதற்காக.
தூசியை உதறிவிட்டு எழுந்திரு. நல்ல தெய்வ வார்த்தையிலே கேட்க கர்த்தர் உதவி செய்தார். இந்த நாளிலே இந்த கேம்ப், இந்த முகாமை நடத்துவதற்கு நாங்கள் ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர் மூன்று நான்கு மாதங்களாக நாங்கள் ஜெபித்து கொண்டிருந்தோம். கர்த்தர் இந்த நாட்களில் செய்வதற்கு ஆண்டவர் உதவி செய்தார். எல்லாவற்றுக்கும் மேலாக இதை முன்னின்று நடத்துவதற்கு சகல காரியத்திலும் அவரே தலையாயிருந்து செய்து கொடுத்த ஏசப்பாவுக்கு முதல்ல நன்றி சொல்லுகிறோம். அடுத்ததாக எங்களோடு வந்து இந்த நாளில் ஆராதித்து இணைந்து செயல்பட்ட உங்கள் அனைவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தால நன்றிகளை செலுத்துகிறோம். அது மாத்திரமல்ல, இந்த நாளில் நல்ல கோரியோகிராஃபி நல்லா பார்த்தோம். கொஞ்ச நேரம் நல்ல உற்சாகமாக இருப்பதற்கு நல்ல நடனத்தினால் நம்ம சந்தோஷப்படுத்தினார்கள். அவர்களுக்காக ஆண்டவரை ஸ்தோத்தரிக்கிறேன், அவர்களுக்கும் நன்றி. அடுத்தாக ஸ்கிட்டு ப்ரோக்ராம் சூப்பராக இருந்துச்சு இல்லைங்களா? எதெல்லாம் நம்ம உதறணும்னு சொல்லிட்டு அதை ஆயத்தப்படுத்தி கொடுத்த சகோதரிக்கும் அந்த குழுவினருக்கும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் நன்றிகளை செலுத்துகிறேன். அது மாத்திரம் இல்லை, இந்த நாளில ஜீவனோடு சுகத்தோடு கவிதையை வாசித்து நம்மை உற்சாகப்படுத்தின என்னென்ன தூசி உச்சிலேருந்து பாதம் வரைக்கும் எந்தெந்த இடத்துல என்னென்ன தூசி இருக்குன்னு சொல்லிட்டு உறுப்புகளினால் இருந்த தூசிகளை உதறுவதற்கு கவிதை மூலமாக நமக்கு எடுத்து சொல்லிய சகோதரிக்கு ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்தில் நன்றிகளை செலுத்துகிறோம். அது மாத்திரம் இல்லை, இன்னைக்கு நம்ம மத்தியில ஜீவனோடு சுகத்தோடு நேற்று வரைக்குமே நல்ல பலவீனம் பாஸ்டம்மாக்கு, அம்மாவுக்கு சரி சரீரத்தில் ரெண்டு நாளா முடியாத நிலைமை. ஆனாலும் நம் மத்தியிலே இன்னைக்கு ஜீவனோடு சுகத்தோடு ஜெபத்தை கேட்டு ஆண்டவர் அவர்களை நம் மத்தியிலே நம்மோடு இணைந்து ஆராதிக்க தேவன் சுகத்தை கொடுத்து வைத்திருக்கார். அதற்காக கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறேன். அது மாத்திரம் இல்லை, இந்த ப்ரோக்ராம் இந்த கேம்ப் நிறைவாய் எல்லாமே சரியாய் செய்வதற்கு எங்களிடத்துல ஒப்பு கொடுத்தாங்க நாலு டீம் லீடர்ஸ். எங்களால் இயன்ற மட்டும் எங்களோடு இணைந்து உதவி செய்த டீம் லீடர்ஸுக்கும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்தில் நன்றிகளை செலுத்துகிறேன். இதை எல்லாவற்றையும் சரியாய் செய்வதற்கு முழு ஒத்துழைப்பு கொடுத்ததான நம்முடைய அப்பாவுக்கும் தலைமை போதகருக்கும் கிறிஸ்துவுக்கும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தால நன்றிகளை ஏறெடுத்துக் கொள்கிறேன். இந்த நாளில இசையமைத்து நம்மளை உற்சாகப்படுத்தின சகோதரருக்கும் இயேசு கிறிஸ்து நாமத்தில் நன்றி செலுத்துகிறேன். அது மாத்திரமல்ல, நம்ம கண்களால் பார்த்து கரங்களால் தட்டி உற்சாகமாய் பாடுவதற்கும் வேத வசனங்களை கவனிப்பதற்கும் இதனால மீடியாவில் ஒர்க் பண்ண தம்பிக்கும் ஆண்டுடைய நாமத்தினால் நன்றி சொல்லுகிறேன். இது எல்லாவற்றையும் சீரும் சிறப்புமாய் ஆரம்ப ஜெபம் முதல் இந்நேரம் மட்டும் ஒழுங்கும் நேர்த்தியுமாய் செய்து கொடுத்த நசரேயனாக இயேசு கிறிஸ்து நாமத்தால் அவருக்கு முதலாவதும் முடிவுமாய் நன்றிகளை ஏறெடுத்துக் கொள்கிறோம். இப்பொழுதும் நம்மத்தில தலைமை போதகர் வந்து நமக்கு ஜெபித்து ஆசீர்வாதத்தை கூறுவார்கள்.
ஒரு நிமிஷம், நம்ம மத்தியில் இன்னைக்கு வந்து ஊழியம் செஞ்ச, சாரி இன்னைக்கு நம்ம மத்தியில் வந்து ஊழியம் செஞ்ச திருச்சி பட்டணத்திலேருந்து நம்மோடு கூட வந்து இணைந்து நம்மில் ஒருவராக நம்ம அம்மாவாக நம்மோடு இருந்து நம்முடைய ஊழியத்தை செய்த அம்மாவுக்கு இயேசு கிறிஸ்து நாமத்தில் நன்றிகளை செலுத்தின்னு அவர்களுக்கும் ஜெபம் பண்ணிக்கோங்க. அவங்க வரும்போது பலவீனத்தோடு இருந்தாங்களா நேற்று, ஆண்டவர் இன்னைக்கு சுகத்தோடு வைத்திருக்க, அதற்காக கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா, அல்லேலூயா. மிகவும் சிறப்பாக இருந்தது. எத்தனை பேருக்கு இது சந்தோஷமாக இருந்தது? இன்னைக்கு வந்தது எங்களுக்கு பிரயோஜனமாக இருந்ததுன்னு சொல்லி எத்தனை பேர் சொல்ல முடியும்? இன்று எங்களை காலையில் ஒன்பது மணிலேருந்து ஆண்டவர் எங்களை ஆசீர்வதித்தார். பத்து மணிலேருந்து நம்ம வீட்டில் ஆயத்தமாகி வருவதற்கு கர்த்தர் கிருபை செய்தார். தூசியை உதறிவிட்டு எழுந்திரு. ஏசாயா தீர்க்கதரிசி புஸ்தகம் ஐம்பத்தி ரெண்டாம் அதிகாரம் ரெண்டாம் வசனத்தில் அதை கருப்பொருளாக கொண்டு பல நாட்களாக பல மாதங்களாக ஜெபித்ததின் பயனாக இந்த நாளிலே கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற அநேக தூசிகள், குப்பைகள், அழுக்கு, கந்தைகள், வித்தியாசமான கசப்பான அனுபவங்கள், கோபம், இதெல்லாம் ஒரு தூசி தான். மாமியார் மருமக, ஒரு குடும்பத்து உறவுகள், எல்லா உறவுகளில் எல்லா தூசியை உதறிவிட்டு எழுந்தபடியாக ஆண்டவர் அந்த நல்ல நான் நாமத்தை மகிமைப்படுத்த கிருபை செய்தார். கண்களில் தூசி, சட்டத்தில் தூசி, ஞானத்தில் தூசி, டப்பாக்களிலும் தூசி, தராசிலும் தூசி, நட்பிலும் தூசி, பண்பிலும் தூசி, மனதிலும் தூசி. நல்ல அருமையான ஒரு கவிதையாக அவர்கள் வடிவமைத்திருந்தார்கள். நிச்சயமாகவே ஒவ்வொரு வருடமும் அவங்கள்ட்ட கேட்போம் நாங்கள். இது வந்து ரெண்டு நாளைக்கு முன்னால் தான் சொன்னோம், முந்தின முந்தின நாள் தான் சொன்னோம், சிஸ்டர் ஒரு கவிதை ஒன்று நீங்கள் வடிவமைத்து அதை கொண்டு வர வேண்டும் என்று சொல்லி ஒவ்வொரு வருடமும் அவர்கள் கர்த்தர் கொடுத்த அந்த கிருபைகளை அவர்கள் தியானமாய் செய்து அல்பபெட்டில் ஆனாலேருந்து அக்கு வரைக்கும் அங்கே எழுத்துட்டு பின்பது கேலேருந்து அப்படியே கொண்டாந்து கா கா கி கி கூக் அப்படின்னு சொல்லி அந்த அல்பபெட்டிக் ஆர்டரை கொண்டாந்துருக்காங்க. சோத்திரம் மெய் எழுத்து உயிர் மெய் எழுத்தில் அருமையாக அதை வடிவமைத்திருக்கிறாங்க. ரொம்ப சந்தோஷம். ஒவ்வொரு நிகழ்ச்சிகளும் ஒவ்வொரு நிகழ்ச்சிகளும் மிகவும் ஆச்சரியமாக இருந்தது. எல்லாம் குறுகிய காலத்தில் குறுகிய காலத்தில் இதை எல்லாரும் அதை நடத்தி காட்டினார்கள். அந்த கதையெல்லாம் அமைத்து ஒரு சின்ன ஒரு ஸ்கிட்டாக போட்டார்கள். அந்த பாடல் அப்புறம் போகிறவரை போல காணப்பட்டாலும் நம்முடைய எல்லா இருதயத்தின் நினைவுகள் அறிந்த தேவன். ஹல்லேலூயா. நல்ல ஒரு பாடல் நிச்சயமாகவே. ஆனால் ஒருவேளை அப்புறம் போகிற போல தெரியும், ஆனால் நம்மோடு கூட இருந்து நம்மை நடத்துகிறது நம்ம நன்றாக அறிந்திருக்க வேண்டிய அவசியம். இந்த ஆரம்ப ஜபத்திலிருந்து இந்த மட்டும் நடத்தின தேவன் எல்லாரும் கண்கள் மூடி ஜெபிப்போமாக. ஸ்தோத்திரம் ஆண்டவரே, அற்புதங்களை செய்தீரே, சுகவீனங்களை மாற்றும்படியாக அருமையான போதரமாக்காக ஜெபித்தோம். ரெண்டு நாட்களாக அவர்களுக்கு முடியாத ஒரு சூழ்நிலை காணப்பட்ட போதிலும் கர்த்தராகிய தேவன் பலத்தை கட்டளையிட்டீரே. ஹல்லேலூயா. தூசியை உதறிவிட்டு எழும்பும்படியாக, அந்த பலவீனத்தை விட்டு எழும்பும்படியாக இந்த காலவேளையில் கர்த்தர் கொடுத்த நல்ல சத்தியத்திற்காக நன்றி ஆண்டவரே. கர்த்தா ஊழியத்திற்கென்று வந்த அருமையான சகோதரிக்காக ஜெபித்தோம். அவர்களுக்கு நேற்றைய தினத்திலே பலவீனம் காணப்பட்டது. கர்த்தர் நல்ல பரிபூரண சுகத்தை கொடுத்து தைரியமாக உம்முடைய வார்த்தைகளை பிரசங்கிக்கக்கூடிய அபிஷேகத்தை அதிகாரத்தை தந்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே கர்த்தாவே, இந்த ஆண்டவரே தலைப்பின் கீழாக இந்த வசனம் எங்கள் வாழ்க்கையிலே சிறப்பை செழிப்பை கொடுக்கிறதுக்காக ஸ்தோத்திரம். தூசியை உதறிவிட்டு எழுந்திரு என்று சொல்லப்பட்ட வாக்குத்தத்தத்தை ஒரு விஷயம் கூட எங்களை நாங்கள் ஆண்டவரே இந்த பேப்பரில் எழுதி இதுவே ஒருவேளை கர்த்தாவே நாங்கள் என்னென்ன எழுதியிருக்கோம் என்பதை நீர் அறிந்திருக்கிறீர். எல்லாரும் அதை கர்த்தாவே களைந்து விடும்படியாக, தூசியை விட்டு உதறி எழுந்திருக்கும்படியாக, எழும்பி பிரகாசிக்கும்படியாக சபையிலும் ஆண்டவரே குடும்பத்திலும் ஆண்டவரே சமுதாயத்திலும் ஆண்டவரே உமக்கு பிரியமான காரியங்களை செய்வதற்கு கிருபை தரவிடுமா செபிக்கிறோம். வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க ராஜா. பலவீனங்களை சுகவீனங்களை மாற்றியமைத்ததுக்காக ஸ்தோத்திரம். நாளை வந்த ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிங்க. பிள்ளைகளுக்காக ஜெபித்தோம். ஆகவே மேலே கர்த்தாவே இந்த ஊழியத்தை நான் செய்வதற்கு கர்த்தர் கிருபை செய்தீரே. ஒரு ஊழியக்காரர் வந்து அந்த சிறுவர் ஊழியத்தை நடத்தும்படியாக நீர் பாராட்டின கிருபைகளுக்காக நன்றி ராஜா. ஒவ்வொரு பகுதிகளிலும் உம்முடைய அற்புதமான கரம் கொடுத்ததற்காக நன்றி சொல்கிறோம். எல்லா தேவைகளையும் சந்தித்தீரே. விசேஷமாக இந்த நாளிலே மின்சார தடைகள் வந்தாலும் ஆண்டவரே அற்புதங்கள் செய்கிற தேவனே உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஆண்டவரே வழி நடத்துங்க. எங்களை தாழ்த்தி அர்ப்பணித்து செபிக்கிறோம். சகலத்தையும் பொறுப்படுத்தி நடத்துங்க. சகல துதியும் கனமும் மகிமையும் ஒருவருக்கே நாங்கள் ஏறெடுக்கிறோம். மீட்பர் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் பரிசுத்தமுள்ள பரமபிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரம் மறவாதே. ஆமென். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானுடைய அந்யோன்ய ஐக்கியமும் சந்தோஷமும் சமாதானமும் நம் அனைவரோடு கூட எப்பொழுதும் இருப்பதாக. ஆமென். அல்லேலூயா, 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 அல்லேலூயா.